ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பழைய வீடு. அந்த வீட்டின் வாசலில் ஒவ்வொரு இரவும் அழகான கோலம் தோன்றும். ஆனால் அதை யாரும் வரைவதைக் காணவே இல்லை.
ஏய் கார்த்திக், பாரு, இவ்ளோ பெரிய கோலம் யாரு போட்டிருக்காங்க? நேத்து இரவு யாரும் இல்லையே, அப்படின்னா பேயா? அடடா, பேய் கோலம் போடுமா? அது கூட ரொம்ப நீட்ட.
அந்த கோலத்தில் ஒரு விசேஷம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் வேறு வேறு வடிவம். ஆனால் நடுவில் ஒரே மாதிரி ஒரு கண் வடிவம் மட்டும்.
பாட்டி, இந்த கோலம் யார் போடுறாங்க?
அது கோலங்கள் காணா மோகினி.
அது யாரு பாட்டி?
பல வருடங்களுக்கு முன் இந்த வீட்டில் மோகினி என்ற பெண் இருந்தாள். அவளுக்கு கோலம் போட ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவள் திடீரென்று மறைந்திருங்கள் இன்னும் உயிரிடிருக்கிறது.
நிலா, நாம இதுக்காக இங்க இருக்கணுமா? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சும்மா இரு, யாரு வர்றாங்கன்னு பாப்போம்.
அந்த நேரம் மெதுவாக வெள்ளை நிழல் தோன்றுகிறது. அது ஒரு பெண்ணின் நிழல். அவள் கையில் மாப்பொடி. மெதுவாக கோலம் வரையத் தொடங்கினாள்.
அம்மா, அது நிஜமாவே பேய்! நீங்கள் யார்?
நிலா தைரியமாக அருகே செல்கிறாள்.
நான் இந்த வீட்டின் பழைய வாசி. என் கோலங்கள் யாராலும் மறக்கப்படக்கூடாது. அதனால்தான் நான் தினமும் வருகிறேன். நீங்க எங்களுக்கு தீங்கு செய்யலையே? இல்ல, நான் கலை மட்டும் நேசிக்கிறேன். அப்படின்னா அந்த கண் வடிவம் என்ன? அது என் கனவு. ஒரு நாள் இந்த கிராமம் முழுக்க கோலங்களால் அழகா மாற வேண்டும். நாங்க உங்க கோலத்தை மறக்க மாட்டோம். நாளை முதல் நாங்க தான் தினமும் கோலம் போடுவோம். அப்படியானால் என் வேலை முடிந்தது.
அவள் மெதுவாக மறைகிறாள். அந்த நாள் முதல் அந்த வீட்டின் வாசலில் தினமும் நிலா மற்றும் கார்த்திக் அழகான கோலங்கள் போட ஆரம்பித்தார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் போடாத ஒரு சிறிய கண் வடிவம் மட்டும் தோன்றும்.
நிலா, இந்த கண் நாம போடலையே. அது நம்ம மோகினி அக்காவின் சிக்னேச்சர் தான்.
கலை ஒருபோதும் மறையாது. அதை நேசிக்கும் மனசு இருந்தால் அது எப்போதும் உயிரோடு இருக்கும்.